வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இன்றைய யுகம் போருக்கானதாக இருக்கக்கூடாது. G20 மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பிரகடனம். பெட்ரோலில் 20% எத்தனால் கலப்பிற்காக உலகளவிலான முன்னெடுப்புகள் நடைபெற வேண்டும். பசுமை கடன் முன்னெடுப்புகள் தொடர்பாக G20 நாடுகள் பணிகளை தொடங்க வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி பரிந்துரை. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பயனாளிகளுக்கு பிரத்யேக ATM card வழங்க திட்டம். வருகின்ற 15ஆம் தேதி வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என அறிவிப்பு. தமிழ்நாட்டில் அனைவருக்கும் பாதுகாப்பான குடிநீர் விநியோகம் செய்வதை உறுதிப்படுத்துங்கள். அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவு. சனாதனத்திற்கு எதிராக பேசிய விவகாரத்தில் ஆட்சியை பற்றி கவலையில்லை, கொள்கைதான் முக்கியம். திமுக என்ற கட்சியே சனாதனத்துக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சிதான் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. ஆந்திர மாநிலம் விஜயவாடா அருகே 7 மண்டலங்களில் 15ஆம் தேதி வரை 144 தடை உத்தரவு. முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கைது செய்யப்பட்டதை அடுத்து நடவடிக்கை. ஆசிய கோப்பை கிரிக்கெட் சூப்பர் 4 சுற்றில் இலங்கை அணி வெற்றி. வங்கதேசத்தை 21 ரன்கள் வித்தியாசத்தில் சாய்த்து அசத்தல். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதல். கொழும்புவில் பிற்பகல் 3 மணிக்கு போட்டி. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். G20 மாநாட்டிற்கான பிரகடனம் ஒருமித்த கருத்துடன் ஏற்கப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். G20 நாடுகளின் உச்சி மாநாடு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் மோடி, சர்வதேச உயரிய எரிபொருள் கூட்டமைப்பை தொடங்குவதாகவும் இந்த முன்னெடுப்பில் அனைவரும் இணைய வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். பெட்ரோலில் 20 விழுக்காடு எத்தனால் கலப்பிற்காக உலகளவிலான முன்னெடுப்புகள் நடைபெற வேண்டும் என்றும் சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை கண்காணிப்பிற்காக G20 செயற்கைக்கோள் திட்டத்தை தொடங்க வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி பரிந்துரைத்தார். G20 மாநாட்டிற்கான பிரகடனத்தை ஒருமித்த கருத்துடன் ஏற்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்தார். G20 நாடுகளில் உச்சி மாநாட்டிற்கு இடையே பாரத் மண்டபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிதா இருவரும் சந்தித்து இருதரப்பு உறவுகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தினர். அதேபோல் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கும் பிரதமர் நரேந்திர மோடியும் சந்தித்து ஆலோசனை நடத்தினர். இந்த சந்திப்பு குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, வர்த்தக தொடர்புகளை ஆழப்படுத்துவது குறித்து விவாதித்ததாக தெரிவித்துள்ளார்.
தனது பள்ளி பருவ காலத்தில் ஆசிரியர் குளிப்பதற்கு கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து கொடுத்ததாகவும் உறங்கும்போது அவரின் கால்களை பிடித்துவிட்டதாகவும் தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். சிறப்பாக பணிபுரிந்ததற்காக விருதுகளை பெற்ற ஆசிரியர்கள் கௌரவிப்பு நிகழ்ச்சியும் ஆசிரியர்கள் மற்றும் கல்வியாளர்களுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியும் ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பேசிய ஆளுநர், ஆசிரியரை விட மேலானவர் குரு என்றும் இதுதான் நாட்டின் கலாச்சாரம் என்றும் தெரிவித்துள்ளார். 9 ஆண்டுகளில் இந்தியாவையே மாற்றி காட்டுவதாக தெரிவித்த பிரதமர் மோடி இந்தியாவின் பெயரைத்தான் மாற்றியுள்ளதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் நடைபெற்ற திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஆமா, சொன்னார்ல, 9 வருஷத்துல, 9 வருஷம் முன்னாடி சொன்னார்ல, இந்தியாவே மாத்தி காட்டுவேன்னு சொன்னார்ல, மாத்திட்டார்ல, சொன்னதை செஞ்சுட்டாரு. வாழ்த்துக்கள்.
கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் நாளை ஆலோசனை மேற்கொள்கிறார். பெண்களுக்கு 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் 15ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைக்கிறார். ரேஷன் கடைகள் மூலம் பயனாளிகளுக்கு பிரத்யேக ATM அட்டை வழங்கப்படும் என்றும் அடுத்த மாதம் முதல் வாரத்தில் வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நாளை நடைபெறுகிறது. சென்னையை தொடர்ந்து பிற மாவட்டங்களிலும் படிப்படியாக மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னையில் 100 மின்சார பேருந்துகள் இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர் விரைவில் இதற்கான ஒப்பந்தம் கோரவுள்ளதாக தெரிவித்தார். சென்னையில் மின்சார பேருந்துகளின் வெற்றியை பொறுத்து படிப்படியாக பிற மாவட்டங்களிலும் மின்சார பேருந்துகள் இயக்கப்படும் என அமைச்சர் கூறினார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு நாளை சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ஆவணங்கள் அமர்வு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்ட நிலையில் செந்தில் பாலாஜி ஜாமீன் கோரி தாக்கல் செய்த மனு சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி அல்லி முன்பு நாளை விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளது. சென்னை பாரிமுனையில் உள்ள மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரியில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வந்தது. இதன் நிறைவு விழாவில் கலந்து கொண்ட இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெற்றி பெற்ற மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரிக்கு கோப்பையினை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திராவிட இயக்கத்தால்தான் பெண்கள் மருத்துவம் படிக்க செல்வதாகவும் எதுவாக இருந்தாலும் பகுத்தறிந்து முடிவெடுக்க வேண்டும் என்றும் கூறினார். சென்னையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மதுரை மாநாட்டிற்கான குழுக்களின் உறுப்பினர்கள் அழைக்கப்பட்டுள்ளனர். இன்றைய கூட்டத்தில் மதுரை மாநாட்டை சிறப்பாக நடத்தியமைக்கு பாராட்டு தெரிவித்து அனைவருக்கும் EPS நினைவு பரிசு வழங்க உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் காலியாக உள்ள கட்சி பதவிகளுக்கு புதிய நிர்வாகிகளின் நியமனம் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாகவும் தெரிகிறது.
G20 மாநாட்டில் பெயர் பலகையில் பாரத் என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளதை அரசியலுக்காக எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். உசிலம்பட்டியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பாரத தேசம் என்று அழைப்பதில் தவறில்லை என்று கூறினார். விஜய் மக்கள் இயக்கத்தின் மகளிர் அணி ஆலோசனைக் கூட்டம் அந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. சென்னை பனையூரில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். அப்போது பேசிய புஸ்ஸி ஆனந்த், இனி நடிகர் விஜயை தளபதி என்றே அழைக்க வேண்டும் என வலியுறுத்தினார். மறைந்த இயக்குநரும் நடிகருமான மாரிமுத்துவின் உடல் அவரது சொந்த ஊரான பசுமலை தேரியில் தகனம் செய்யப்பட்டது. எதிர்நீச்சல் சின்னத்திரை தொடர் மூலம் மிகவும் பிரபலமடைந்த இயக்குநரும் நடிகருமான மாரிமுத்து மாரடைப்பால் காலமானார். இதனையடுத்து சென்னையில் உள்ள அவரது வீட்டில் அவரது உடலுக்கு பல்வேறு தரப்பினர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அவரது உடல் அவரது சொந்த ஊரான தேனி மாவட்டம் பசுமலை தேரிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கு அவருக்கு திரளான பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் மாரிமுத்துவுக்கு குல வழக்கப்படி இறுதி சடங்கு செய்யப்பட்டது. கண்ணும் கண்ணும் படத்தில் அடித்து கேட்டாலும் சொல்லாதீர்கள் கிணற்றை காணோம் என்ற நகைச்சுவையை இயக்குநர் மாரிமுத்துதான் உருவாக்கினார் என்றும் அவர் இறந்தது திரை உலகிற்கு பெரிய பேரதிர்ச்சி என்று நடிகர் வடிவேலு தெரிவித்துள்ளார்.
அவர் படம் தான் அந்த கண்ணும் கண்ணும், அவர் தான் டைரக்டர். அந்த அடித்து கூட கேட்பாங்க சொல்லாதீங்க, போலீஸ் வருவான் ரெண்டா எதுவும் சொல்லாதீங்க, அடித்து கூட கேட்பாங்க சொல்லாதீங்க அப்படிங்கிற காமெடியை அவர் தான் உருவாக்கினார். அதே கண்ணும் கண்ணும் படத்தை அந்த கிணற கணங்கிற காமெடியும் அவர் தான் பண்ணார். பெரிய நகைச்சுவை சிந்தனையாளர் அவர். திடீர்னு பார்த்தா அப்படி இறந்தது வந்து இதுதான் உண்மையிலே பெரிய சினிமாவில் பெரிய பேரதிர்ச்சியாக இருக்குது. எல்லா பேருமே திரையுலகத்தில் மிரண்டு விட்டாங்க. அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன்.
நடிகை விஜயலட்சுமி அளித்த புகாரில் அரசியல் தலையீடு இல்லாமல் சீமானிடம் காவல்துறை விசாரணை நடத்த வேண்டும் என அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. அந்த சங்கத்தின் மாநில தலைவர் வாலண்டினா, பொதுச் செயலாளர் ராதிகா உள்ளிட்டோர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ராதிகா, Seeman மீதான வழக்கின் விசாரணையில் சுணக்கமடைந்துள்ளதாக கூறினார். சனாதனம் அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும் என்று சொல்வதாக தெரிவித்த ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் CP Radhakrishnan, உயர்வு தாழ்வு என்பது குணத்தின் காரணமாக இருக்க வேண்டும் என்றார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார். அனைவருக்கும் பாதுகாப்பான குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதிப்படுத்தவும் தொடர்ந்து கண்காணிக்கவும் தேவையான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், குடிநீரின் தரம் தொடர்பான பிரச்சினைகளை உடனுக்குடன் களையும் வகையில் ஒரு வலுவான குறைதீர்க்கும் அமைப்பை நிறுவ வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். நடப்பு கல்வியாண்டுக்கான பொறியியல் கலந்தாய்வு நிறைவடைந்தன. BE BTech பொறியியல் கலந்தாய்வில் 442 கல்லூரிகளில் ஒற்றை சாளர முறையில் கலந்தாய்வு நடைபெற்றது. அதில் 1,60,783 இடங்கள் கலந்தாய்வின் மூலம் நிரப்பப்பட அனுமதிக்கப்பட்டன. இதில் 44,084 இடங்கள் போக மீதமுள்ள 1,16,699 இடங்கள் நிரம்பியுள்ளன.
கழிவுநீர் தொட்டியை சுத்தம் செய்ய மனிதர்களை பயன்படுத்தினால் சிறை தண்டனை விதிக்கப்படும் என நெல்லை மாநகராட்சி ஆணையர் சிவகிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். நேரடியாகவோ மறைமுகமாகவோ மனிதர்களை கழிவுநீர் தொட்டி சுத்தம் செய்வதற்கு பயன்படுத்தினால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 2 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். உயிரிழப்பு ஏற்பட்டால் தொழிலாளியின் குடும்பத்திற்கு உரிமையாளர் 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிள்ளைகள் தங்களை முறையாக கவனிக்கவில்லை என மூத்த குடிமக்கள் அளிக்கும் புகாரை முறையாக விசாரித்து அவர்களை பாதுகாப்பது மாவட்ட ஆட்சியரின் கடமை என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையில் பிள்ளைகள் தங்களை முறையாக கவனிக்கவில்லை என பெற்றோர் அளிக்கும் புகாரை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாமல் முறையாக விசாரணை நடத்தி அவர்களை பாதுகாப்பது மாவட்ட ஆட்சியரின் கடமை என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ராமேஸ்வரம் தீவு பகுதிகளில் ஹெலிகாப்டர் மூலம் வனத்துறை விதை தூவியது. பாரம்பரிய மரங்களின் விதைகளை ராமேஸ்வரம் முழுவதும் தூவப்படும் என அறிவித்து வனத்துறை சார்பில் ஹெலிகாப்டர் மூலம் ஒத்திகை பார்க்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் மூலம் தீவு பகுதிகளான புதுரோடு, நடராஜபுரம், தனுஷ்கோடி உள்ளிட்ட பகுதிகளில் விதைகள் தூவும் பணிகள் நடைபெற்றன. தொடர் மழை காரணமாக ஏற்காட்டில் உள்ள கிளியூர் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காட்டில் கடந்த 10 நாட்களாக இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஏற்காட்டில் உள்ள நீர்நிலைகள் நிரம்பி வழிகின்றன. மேலும் கிளியூர் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் அதில் சுற்றுலாப் பயணிகள் குளிக்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். சங்ககிரி அருகே சாலை விபத்தில் 7 பேர் உயிரிழந்ததன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலையில் ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 80க்கும் மேற்பட்ட வாகனங்களுக்கு போக்குவரத்து போலீசார் அபராதம் விதித்தனர். மேலும் இந்த நடவடிக்கை தொடரும் எனவும் சேலம் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முக்கிய வழக்குகளில் வாக்குமூலங்களை ஆடியோ வீடியோ முறையில் பதிவு செய்ய வேண்டும் என உள்துறை செயலாளர் டிஜிபிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. ஆடியோ வீடியோவை பதிவு செய்யும் முறையை அமல்படுத்தப்பட்டதை கண்காணிக்க உயர்மட்ட குழு அமைக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். வேலூர் மாவட்டம் மீனூர் வெங்கடேச பெருமாள் கோவிலில் மூலவர் மீது சூரிய ஒளி விழும் அதிசயம் நடைபெற்றது. மீனூர் வெங்கடேச பெருமாள் கோவிலில் மூலவர் மேற்கு திசை நோக்கி இருந்தவாறு பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆவணி மாதம் 3ஆம் வாரத்தில் சூரியன் அஸ்தமிக்கும் சமயத்தில் மூலவர் மீது சூரிய ஒளி விழும் அதிசயம் நிகழ்கிறது. அதன்படி இந்த ஆண்டு மூலவர் வெங்கடேச பெருமாள் மீது சூரிய ஒளி விழும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வை ஏராளமான பக்தர்கள் பக்தியுடன் கண்டுகளித்து கோவிந்தா கோவிந்தா என முழங்கி பெருமாளை வழிபட்டனர். ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கைது செய்யப்பட்டதை அடுத்து சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை தடுக்கும் வகையில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விஜயவாடா அருகே உள்ள உய்யூர் வருவாய் கோட்டத்திற்கு உட்பட்ட 7 மண்டலங்களில் 15ஆம் தேதி வரை 144 தடை விதித்து உய்யூர் வருவாய் கோட்ட அலுவலர் விஜயகுமார் உத்தரவிட்டுள்ளார்.
சர்வதேச கிரிக்கெட்டில் தொடக்க ஆட்டக்காரராக அதிக சதங்கள் அடித்தவர் என்ற சச்சின் டெண்டுல்கரின் சாதனையை டேவிட் வார்னர் முறியடித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலிய வீரர் டேவிட் வார்னர் சதமடித்தார். இது சர்வதேச கிரிக்கெட்டில் அவரது 46வது சதமாகும். இதன் மூலம் தொடக்க ஆட்டக்காரராக சர்வதேச போட்டிகளில் அதிக சதம் அடித்தவர் என்ற சச்சினின் சாதனையை அவர் முறியடித்தார். சச்சின் தொடக்க ஆட்டக்காரராக 45 சதங்கள் அடித்துள்ளார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் சூப்பர் 4 சுற்றின் இரண்டாவது ஆட்டத்தில் இலங்கை 21 ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேசத்தை வீழ்த்தியது. கொழும்புவில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 257 ரன்கள் எடுத்தது. பின்பு பேட்டிங் செய்த வங்கதேசம் 236 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் 21 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இலங்கை சூப்பர் 4 சுற்றில் 2 புள்ளிகளை பெற்றது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதவுள்ளன. இலங்கையின் கொழும்பு நகரில் பிற்பகல் 3 மணிக்கு போட்டி நடைபெறவுள்ள நிலையில் இரு நாட்டு ரசிகர்களும் கடும் எதிர்பார்ப்பில் உள்ளனர். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவையின் மலைப்பகுதிகள், நீலகிரியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இன்றைய யுகம் போருக்கானதாக இருக்கக்கூடாது. G20 மாநாட்டில் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் பிரகடனம். பெட்ரோலில் 20% எத்தனால் கலப்பிற்காக உலகளவிலான முன்னெடுப்புகள் நடைபெற வேண்டும். பசுமை கடன் முன்னெடுப்புகள் தொடர்பாக G20 நாடுகள் பணிகளை தொடங்க வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி பரிந்துரை. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பயனாளிகளுக்கு பிரத்யேக ATM card வழங்க திட்டம். வருகின்ற 15ஆம் தேதி வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் என அறிவிப்பு. தமிழ்நாட்டில் அனைவருக்கும் பாதுகாப்பான குடிநீர் விநியோகம் செய்வதை உறுதிப்படுத்துங்கள். அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித் தலைவர்களுக்கு தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவு. சனாதனத்திற்கு எதிராக பேசிய விவகாரத்தில் ஆட்சியை பற்றி கவலையில்லை, கொள்கைதான் முக்கியம். திமுக என்ற கட்சியே சனாதனத்துக்கு எதிராக தொடங்கப்பட்ட கட்சிதான் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி. ஆந்திர மாநிலம் விஜயவாடா அருகே 7 மண்டலங்களில் 15ஆம் தேதி வரை 144 தடை உத்தரவு. முன்னாள் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கைது செய்யப்பட்டதை அடுத்து நடவடிக்கை. ஆசிய கோப்பை கிரிக்கெட் சூப்பர் 4 சுற்றில் இலங்கை அணி வெற்றி. வங்கதேசத்தை 21 ரன்கள் வித்தியாசத்தில் சாய்த்து அசத்தல். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்று இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதல். கொழும்புவில் பிற்பகல் 3 மணிக்கு போட்டி. கோவை, நீலகிரி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.